தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
நிகழ்வின் இதயமாக நாம் இடத்திற்கு வந்திருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்லு பைத்தி க சஃபீனத்தி நூஹின் மன் ரகிப நஜா ஒமல்லம் யர்கப் ஃபஹலக் என்று அருளினார்கள். என்னுடைய திருக்குடும்பம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலை போன்றவர்கள். இந்த கப்பலில் யார் ஏறினார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஏறாதவர்கள், அஹ்லுல் பைத்துகளை நாடாதவர்கள் வீணாகி போனார்கள், ஃபஹலக நாசமானார்கள் என்றே சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்லுல் பைத்துகளை யார் பெற்றுக்கொண்டார்களோ, திரு குடும்பத்தின் தொடர்பை யார் பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வாக அவர்களுடைய திருப்பேரர்கள் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்தார்கள். அதே வாழ்வியலை நம்முடைய சங்கமிகு ஷேக் நாயகம் குத்துபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் பெரிய வாப்பா நாயகம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களிடத்திலும் அந்த வாழ்வை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அதில் நமக்கு ஒரு வருத்தம், சங்கமிகு பெரிய வாப்பா நாயகம் அவர்களை அவர்களுடைய பிந்தைய காலத்தில் தான் நாம் அவர்களை கண்டோம், அவர்களோடு நம்முடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டோம். பெரிய வாப்பா நாயகம் அவர்களுடைய இள வயது வாழ்வு எப்படி இருந்தது என்பது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. அதை அறிந்த மூத்த ஹலீஃபாக்கள், மூத்த ஆத்ம சகோதரர்கள் ரொம்ப சொச்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அதை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை ஹக்கு நமக்கு கொடுத்திருக்கின்றது. நம்முடைய சங்கமிகு பெரிய வாப்பாநாயகம் எப்படி அவருடைய இளமை வாழ்க்கை இருந்தது என்பதை நாம் அன்று பார்க்க முடியவில்லை. ஆனால் இன்று அவர்களின் திருப்பேரர் வழியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களும் அவருடைய பேரர்களுடைய குணங்களும் எப்படி இருந்தது என்பதை சங்கமிகு பெரிய வாப்பாநாயகமுடைய வாழ்வை, இள வயது வாழ்க்கையினை நம்முடைய இன்றைய காலத்தின் நமது ஷேக் நாயகமாக திகழக்கூடிய சங்கை புதிய வாப்பா நாயகம் அவர்கள் மூலமாக நாம் கண்கூடாக இன்று நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினத்திலே சனது பெறக்கூடிய யாசினி மௌலவிகள் யாசீனி மௌலவி என்னும் முத்து மாலையிலே இன்றிலிருந்து புதிதாக கோர்க்கப்படக்கூடிய நல் மணிகளாக இருக்கின்றார்கள். நம்முடைய சங்கைமிகு ஷைக் நாயகம் குத்துபுஸ்ஸமான் சாஹிபுல் வக்த் வாரிசுர் ரசூல் நாயிப் முஹியத்தீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 36ஆம் தலைமுறை திருப்பேரர் சங்கைக்குரிய ஜமாலியா அஸ்-சையீத் யாசீன் அலி மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷ்மி நாயகம் அவர்களை இந்த மௌலவிமார்களுக்கு யாசீனி ஆலிம் சனதை வழங்குமாறு நம் அனைவரின் சார்பாக மிக்க பணிவோடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதை தொகுத்து வழங்குவதற்காக நமது மதரசாவின் பேராசிரியர் மௌலவி அப்துல்லா குதுசி ஹல்ரத் அவர்களையும் அனைத்து மதரசாவின் பேராசிரியர்களையும் நாதிர் ஹல்ரத் அவர்களையும் முதல்வர்கள் அவர்களையும் நிர்வாக பெருமக்களையும் ஹலீஃபாக்களையும் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உஸ்தாத்மார்களையும் நமது மதரசாவின் தமிழ் ஆசிரியர்களையும் அனைவரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நமது மதரசாவின் முதல்வர் நாதிர் ஹல்ரத், பேராசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
போதும் போதும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசீன் அரபு கல்லூரியில் 7 ஆண்டுகள் படித்து ஓதி பட்டம் பெறவிருக்கின்ற மாணவர்கள் திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலையைச் சேர்ந்த ஏ ஷரஃபுத்தீன் அவர்களின் அன்பு புதல்வர் எஸ் பர்வேஸ் முஷ்ரஃப் அவர்கள் மௌலவி ஆலிம் யாசீனி சனதை ஷேக் நாயகம் அவர்களிடமிருந்து பெறுகிறார்கள். இவர் கரூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் Krishna college of arts and சயின்ஸில் பிகாம் படித்து முடித்துள்ளார்கள். நமது மதரசாவில் 8 வருடங்கள் ஓதி நிறைவு பெற்றிருக்கிறார்கள்.
அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையைச் சேர்ந்த முஸ்தபா அவர்களின் அன்பு புதல்வர் எம் நாசர் அலி அவர்கள் மௌலவி ஆலிம் யாசினி சனதை ஷேக் நாயகம் அவர்களிடமிருந்து பெறுகிறார்கள். இவர் BA Arabic அஃலலுல் உலமாவை முடித்திருக்கிறார்கள். மேலும் JJ காலேஜில் இயங்கி வரும் கல்லூரியில் DCE civil முடித்திருக்கிறார்கள். மேலும் ஆக்ஸ்போர்டு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் BE civil படித்து கொண்டிருக்கிறார்கள். நமது மதரசாவில் 8 வருடங்களை ஓதி நிறைவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் மரப்பாலத்தைச் சேர்ந்த கே சாதிக் பாஷா அவர்களின் அன்பு புதல்வர் எஸ் ஆஷிக் பாஷா அவர்கள் மௌலவி ஆலிம் யாசீனி சனதினை நமது ஷேக் நாயகம் அவர்களுடைய கரங்களிலிருந்து பெறுகிறார்கள். இவர் BA Arabic அஃலல் உலமா முடித்திருக்கிறார். மேலும் கரூரில் இயங்கி வரும் Krishna college of arts and சயின்ஸில் BCom முடித்திருக்கிறார். நமது மதரசாவில் 8 வருடங்கள் ஓதி நிறைவு செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பெடுத்து கலந்து கொண்ட அனைவருக்கும் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படவிருக்கிறது. நமது நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தந்த நமது சங்கைக்குரிய ஷேக் நாயகம் வாப்பா நாயகம் அவர்களுக்கு நமது தௌலத் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அடுத்தபடியாக நமது மதரசாவினுடைய சங்கைக்குரிய ஜமாலி ஹசரத் அவர்களுக்கு ஹலீஃபா சிராஜுத்தீன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அடுத்தபடியாக நமது மதரசாவினுடைய அழைப்பை ஏற்று சிறப்புரை ஆற்றிய நமது ஷரஃபுத்தீன் ஆலிம் ஹசரத் அவர்களுக்கு ஹலீஃபா இக்பால் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
நாரே தக்பீர்,
நாரே ரிசாலத். அடுத்தபடியாக நமது மதரசாவினுடைய நாசிர் ஹசரத் மௌலவி என் சயீத் முகமது ஆலிம் ஹசரத் அவர்களுக்கு அப்பாஸ் ஷாஜஹான் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத்,
நாரே கௌஸ் யா கலீல் அவுன்.
நமது மதரசாவினுடைய உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் ஆலிம் ஹசரத் அவர்களுக்கு ஜனாப் பக்ருத்தீன் அலி அஹ்மத் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ். அடுத்தபடியாக நமது அழைப்பை ஏற்று வந்த ஹனஃபி யாசினி ஆலிம் அவர்களுக்கு ஜனாப் ஜலாலுத்தீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். சென்னை சபை செயலாளர் ஜனாப் ஜலாலுத்தீன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ். அடுத்தபடியாக நமது ஹலீஃபா எம் சிராஜுத்தீன் அண்ணன் அவர்களுக்கு ஜனாப் ஹாஜா நஜ்முத்தீன் அவர்கள், இன்ஜினியர் ஹாஜா நஜ்முத்தீன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். யார் சொல்ற?
முதல்வருக்கு நமது மதரசாவின் முதல்வர் அவர்கள் இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யாருக்கு?
சிராஜன்
ஹலீஃபா சிராஜுத்தீன் அண்ணன் அவர்களுக்கு நமது மதரசாவின் முதல்வர்கள் பொன்னாடையை பொருத்தி கௌரவப்படுத்துவார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ். அடுத்தபடியாக நமது எஸ்ஐ தௌலத் அண்ணன் அவர்களுக்கு நமது மதரசாவினுடைய ஜமாலி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ். அடுத்தபடியாக நமது மதரசாவினுடைய முதல்வர் அவர்களுக்கு நமது சிறப்பு அழைப்பாளர் ஷரஃபுத்தீன் ஆலிம் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ். அடுத்தபடியாக நமது ஹலீஃபா இக்பால் அண்ணன் அவர்களுக்கு நமது மதரசாவினுடைய உஸ்தாத் முகமது ரஃபியுத்தீன் ஆலிம் நூரி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ். அடுத்தபடியாக நமது ஹலீஃபா முஸ்தபா அண்ணன் அவர்களுக்கு நமது மதரசாவினுடைய உஸ்தாத் மௌலவி தாஹிர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்து நீங்கள் தான் சொல்லலாம், நீங்கள் தான் சொல்லலாம். ஷரஃபுத்தீன் ஆலிம் யாசின் அங்கே நிற்கிறாங்க.
பெரம்பலூர் ஷர்ஃபுதீன் யாசின் ஹசரத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ்.
அல்லாஹு அக்பர், யா கலீல் அவுன். அடுத்ததாக நாம் அழைப்பது மௌலவி அப்துல்லா குதுசி ஆலிம் ஹதரத் அவர்களுக்கு ஜனாப் ஷர்ஃபுத்தீன் ஆலிம் யாசினி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கண்ணியப்படுத்துமாறு அழைக்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய கண்ணியத்திற்குரிய துபை அப்பாஸ் ஷாஜஹான் அண்ணன் ஹக்கீல் காதிரி அவர்களுக்கு நமது அவுனியா உலக அமைதி அறக்கட்டளையின் செயலாளர் தௌலத் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ்.
முடிஞ்சல சார், டக்குனு முடிச்சு விடுங்க. முடிச்சு பேசுறது
இங்கே உட்காந்து பண்ணுமா?
இப்போது நம்முடைய சங்கமிகு ஷேக நாயகம் அவர்கள் இளம் மௌலவிகளுக்கும் நம் அனைவருக்கும் ஆசியுரையை வழங்குவார்கள். அனைவரும் அமர்ந்து அமைதியாக்குமாறு, நிகழ்வின் கடைசி வரை இருக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.